சிட்டுக்குருவி ஆத்தங்கர ஓரமா உட்காந்து இயற்கையோட அழகை ரசிச்சுட்டு இருந்துச்சு.
கடவுளோட படைப்புல இயற்கை எவ்வளவு ஆச்சரியமா இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் நம்மள ஆச்சரியமுட்டுற மாதிரி இருக்குது. நேரமாச்சு, போய் உணவு சாப்பிட்டுட்டு வரலாம்.
மாதிரி சொல்லிட்டு சிட்டுக்குருவி உணவு தேட பறந்து போச்சு. ஒரே இடத்துல அதுக்கு தேவையான உணவுகளை பார்த்துச்சு.
எவ்வளவு தானியங்கள்! ஆஹா, நல்லா வயிறு நிறைய சாப்பிடணும்.
ஒரு வழியா அதுக்கு தேவையான தானியங்களை சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு பறந்து போகுது. அப்பதான் அந்த காட்டுல உள்ள அரக்க குணம் கொண்ட காகத்துக்கிட்ட மாட்டிக்கிறது. அந்த காகம் பறவைகள்கிட்ட இருந்து உணவுகளை பிடுங்கி சாப்பிட்றதுல ரொம்பவே வல்லமையானது.
ஆஹா சிட்டுக்குருவி, வா வா, உனக்காக தான் நான் ரொம்ப நேரமா காத்துட்டு இருக்கேன். இன்னைக்கு என்ன எனக்கு சாப்பிட கொண்டு வந்திருக்க? சீக்கிரமா கொடு, பசி வயித்து கிள்ளுது.
அட மன்னிக்கணும் காகம்னே, நான் இன்னும் சாப்பாடு எடுக்க போகல, இப்பதான் போயிட்டு இருக்கேன்.
இந்த மாதிரி சொல்லிட்டு சிட்டுக்குருவி அன்னைக்கு அந்த அரக்க காகத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சிடுது. மற்ற பறவைகளும் இதே மாதிரி சொல்லிட்டு அந்த காகத்துக்கிட்ட இருந்து தப்பிச்சு போயிடுதுங்க. அன்னைக்கு அந்த காகத்துக்கு உணவே கிடைக்கல.
என்ன இது, இன்னைக்கும் பார்த்து யாருமே நமக்கு உணவு தரல. சரி, வீட்டுக்கே போகலாம்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த காகம் தன்னோட வீட்டுக்கு பறந்து வந்துடுச்சு.
இங்க பாரு ராணி, இன்னைக்கு யாருமே உணவு தரல, எல்லாரும் உஷாராயிட்டாங்க போல. உன்கிட்ட ஏதாவது பழசு இருந்தா போடு, சாப்பிட்டுக்கிறேன்.
ஆ இருங்க இருங்க, கொஞ்சோண்டு தான் இருக்கு. சரி, நீங்க முத சாப்பிட்டுக்குங்க, பாவம் நான் கூட தண்ணியை குடிச்சிட்டு படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் இருந்த சாப்பாடை காகத்துக்கிட்ட கொடுத்தது ராணி காகம். அதையே அந்த காகம் ரசிச்சு ரசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துச்சு. அதே சமயம் சிட்டுக்குருவி தன்னோட வீட்டில் எடுத்து வந்த தானியங்களை பத்திரமா ஒளிச்சு வச்சுட்டு அமைதியா உட்கார்ந்துருந்துச்சு.
இந்த காகத்துக்கிட்ட இருந்து நான் உணவுகளை காப்பாத்துறதுக்கு எவ்வளவு போராட வேண்டியது இருக்கு.
இரவு நேரம் ஆனதால சிட்டுக்குருவியும் உறக்க நிலைக்கு போயிடுச்சு. நல்ல அசதியில ஆழ்ந்த உறக்கத்துல இருந்தது சிட்டுக்குருவி. அடுத்த நாள் விடிஞ்சதும் கண்ணு முழிச்சு பார்த்த சிட்டுக்குருவிக்கு ஒரே அதிர்ச்சியா இருந்தது. கூட்டுல இருந்த தானியங்களை காணோம், ஆனா ஒரே ஒரு காகத்தோட முடி மட்டும் இருந்ததை பாக்குது. என்ன நடந்ததுன்னு புரிஞ்சுக்கிட்ட சிட்டுக்குருவி வேக வேகமா அந்த காகத்தை தேடி பறந்து போக ஆரம்பிச்சது. ரொம்ப தூரம் பறந்து போயும் அந்த காகம் கிடைக்கல. அப்படியே ரொம்ப தூரம் போனதுல ஒரு வழியா காகத்தையும் கண்டுபிடிச்சிருது. அந்த காகம் சிட்டுக்குருவி கூட்டுல இருந்த தானியங்களை தூக்கிக்கிட்டு பறக்க முடியாம மெது மெதுவா பறந்து போய்கிட்டு இருந்துச்சு. இதை பார்த்த சிட்டுக்குருவி வேகமா போய் தன்னோட உணவை தன்னோட வாயால கொத்திக்கிட்டு அந்த காகத்தை